Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி 6 விதமான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி என்ன குழம்பு செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா குழம்புமே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம முதல் குழம்பு ரெசிபி பார்த்திங்கன்னா வத்த குழம்பு ரெசிபி தாங்க. நம்ம ஹோட்டலில் இல்லை கல்யாண வீடுகளில் போனோம்னா நம்மளுக்கு பிடிச்ச குழம்புன்னு பார்த்திங்கன்னா இந்த வத்த குழம்பு தான். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுவையில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வந்து மாறாமல் அதே மாதிரி இருக்கும்.
இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல இந்த வத்த குழம்பு செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு குழம்பு பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில அதிகமாக சேர்க்க வேணாம். 1லேருந்து 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க, நல்லா வறுபட்டு வந்துடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டதும் இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் எக்ஸஸாக இருக்கிறத வந்து நீங்கள் இன்னொரு 2 தடவை கூட குழம்பு செஞ்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் வத்தல் சேர்த்து இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இது நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 8 பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 2 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்குங்க. அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம்.
1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்பு பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த சுண்டக்காய் வத்தலையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது தான் இந்த வத்த குழம்பு டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மணக்க மணக்க நம்ம வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிடும்போது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த வத்த குழம்பு ரெசிபியை நீங்கள் 2-3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. இப்போ நம்ம அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காய காரக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஒரு குழம்பு செய்யணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. செய்கிறதும் டக்குன்னு செஞ்சாலாம் டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இது கூடவே 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க, கம்மியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கருகிடக்கூடாதுங்க, நம்மளுக்கு நல்லா கலந்து விட்டால் போதும். ஒரு தக்காளி பழம் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு நம்ம வதக்கணும்னா சீக்கிரமாக வந்து வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் தண்ணி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். தண்ணி தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பதம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் ஆறும்போது நம்மளுக்கு கெட்டியாகி வரும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னுமே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதிக நேரம் கொதிக்க வைக்க வேணாம். திரும்ப இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் திக்காயிருச்சு. நம்ம டேஸ்ட்டான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக கருவேப்பிலை குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கருவேப்பிலைனாவே கண்டிப்பாக வந்து யாருக்கும் பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம இதயத்துக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணும். இப்போ வாங்க நம்ம இந்த டேஸ்ட்டான கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3லேருந்து 4 பூண்டு இந்த மாதிரி சீவிட்டு சேர்த்து இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையிலே சேர்த்துக்கலாம். இதை வந்து அலசி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வந்து வறுபட்டு வரும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கிறிஸ்பி ஆனதும் இது ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் மாற்றி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் 5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க.
இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது கூடவே 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம முதல்லயே பூண்டு சேர்த்து வதக்கிட்டோம்னா இது வந்து கரைஞ்சிருங்க. பூண்டு எல்லாமே கடைசியாக நம்மளுக்கு எதுவும் முழு பூண்டாக இருக்காத மாதிரி இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இது கூட 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கருவேப்பிலை பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கருவேப்பிலை பொடி எண்ணெயிலேயே நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற பொருள் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு 4-5 தடவை, இல்லைன்னா அடியில் வந்து அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஊற்றி சாப்பிடும்போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதிக டைம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலை வந்து நம்ம தூவி விட்டுடலாம்.
இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் நீங்கள் வந்து 2-3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ நம்ம அடுத்ததாக வெந்தய குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுவும் செய்கிறதுக்கு சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து நம்மளுக்கு உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு நம்ம முதல்ல புளி ஊற வச்சிடலாங்க. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து 4-5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 30 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 7-8 பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ இதை நல்லா வதங்கினதும் 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்குங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்துடும். மூடி போட்டு வேக வைக்கும்போது இடையில இடையில எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்குன்னு. இந்த சமயத்தில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுட்ரு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறத வந்து நீங்கள் இன்னொரு தடவை கூட இந்த மாதிரி குழம்பு செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். இப்போ இது கூட நம்ம புளி ஊற வச்சுருந்ததை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொதிச்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு திக்காயும் வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அதிக நேரம் வைக்க வேண்டாம். இப்போ நம்ம டேஸ்ட்டான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம்.
இந்த பதம் இருக்கும்போதே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு இன்னும் ஆறி வரும்போது குழம்பு பார்த்திங்கன்னா இன்னுமே கெட்டியாக வரும். அதனால் இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக சுண்டல் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதோட சுவை பார்த்திங்கன்னா நம்ம நான்வெஜ் குழம்பு செய்கிறோம் இல்லைங்களா, கறி குழம்பு அந்த மாதிரி இருக்கும். இதையும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதையும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
இப்போ இது செய்கிறதுக்கு இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக 2 துண்டு பட்டை, 3லேருந்து 4 கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 7-8 பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. முதல்ல இதை வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி சேர்க்கும்போது குழம்பு இன்னுமே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை, நம்ம கலந்து விட்டால் போதும். கலந்து விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் இல்லைன்னா ஆயில் எதில் வேணாலும் செய்யலாம். இது கூட 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் 2 பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 பழுத்த தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கி வந்துடணும். தக்காளி வந்து இந்தளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு பச்சை வாசனை எதுவும் இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ஊற வச்சு சுண்டல் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. சுண்டல் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுண்டல் எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. தண்ணி பதம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து விசில் விட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடுங்க. நம்மளுக்கு வந்து திக்காயிரும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுண்டல் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டுடலாம், இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையான நம்ம சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து பூண்டு குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இம்யூனிட்டி பவரை பூஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த குழம்பு வந்து செஞ்சு சாப்பிடுங்க.
ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் யாராவது டெலிவரி ஆன பெண்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பூண்டு குழம்பு வந்து செஞ்சு கொடுங்க. பூண்டில் வந்து தாய்ப்பால் சுரக்கிற தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தாங்க தேவைப்படும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுருங்க. அதிகமாக வதக்க வேண்டாம். இப்போ இது கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 30 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூளே காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஹெல்த்தியான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலே சேர்த்து கலந்து விட்டுருங்க. கடைசியாக சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.